ஒரு டாக்டரால 10 வருஷமா கண்டுபிடிக்க முடியாததை chatgpt ஒரே நிமிஷத்துல கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய இந்த சம்பவம் அமெரிக்கர் ஒருவரை அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. உலக அளவில் chatgpt போன்ற செயற்கை நுண்ணறிவு தான் ஆதிக்கம் செலுத்த தொடங்கி இருக்கிறது. அப்போது எல்லாம் இணையதளங்களுக்கு சென்று ஒன்றை பற்றி கேட்டு தெரிந்து கொள்வோம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் chatgpt என்ற ஏஐயில் ஒரு கேள்வி கேட்டால் அது 10 பதில்களை தருகிறது. தற்போது அதனை அன்றாட வாழ்வில் பலரும் பயன்படுத்த தொடங்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அத்தோடு நட்பாக பழகுவதோடு உறவினர் போல பேசி வருகிறார்கள். இந்த நிலையில தான் டாக்டரால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு நோயை chatgpt கண்டறிந்து சாதனை படைச்சிருக்கு. அண்மையில தான் அமெரிக்காவை சேர்ந்த ஜெஸ் என்ற பெண் chatgpt கொடுத்த அறிவுரைப்படி தன்னுடைய 10 லட்சம் கடனை அடைத்தார். அமெரிக்காவில் இருந்து ஒரு வியக்கத்தக்க செய்தி உலகெங்கும் பரவி வருகிறது. 10 ஆண்டுகள் குறைந்தது 17 மருத்துவரிடமும் ஆலோசனை பெற்று தீர்வு காண முடியாத தன்னுடைய உடல்நிலை பிரச்சனையை ஒருவருக்கு chatgpt சுலபமாக கண்டுபிடித்திருக்கிறது. இந்த சம்பவம் தான் இணையதளத்துல மிக வேகமாக வைரலாகி பலர் செயற்கை நுண்ணறிவின் மருத்துவ உபயோகங்களை பற்றி புதிய விவாதங்களை உருவாக்கி இருக்கிறது. அதாவது அமெரிக்காவை சேர்ந்த நபர் ஒருவர் கடந்த 10 ஆண்டுகளாக தூக்கம் குறைவு, சோர்வு, மூட்டு வலி, நரம்பு பிரச்சனைகள் போன்ற கடினமான அறிகுறிகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் பல்வேறு மருத்துவரிடம் பார்க்க சென்றும் ஏராளமான இரத்த பரிசோதனைகள், MRI scan என அனைத்தையுமே செய்து யாருமே தெளிவான காரணம் சொல்ல முடியவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. இதனால மிகவும் அவல மனநிலையிலும் நம்பிக்கையற்ற நிலையிலும் இருந்த அந்த நபர் தன்னுடைய அறிகுறிகள் குறித்த அந்த ஒரு லிஸ்டை ChatGPTக்கு எழுதி தெரிவித்திருக்கிறார். அதற்கு chatgpt சொன்ன அந்த பதில் அவரையும் அவரது குடும்பத்தினரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அதாவது chatgpt சொன்னது என்ன தெரியுமா? MTHFR A1298C வகை எனப்படும் மரபணு கோளாறு. இதனால உடல்ல B12 மற்றும் ஃபோலேட் சத்துக்கள் சரியாக செயல்படாமல் இருந்து பலவிதமான நரம்பு மற்றும் உடல்நிலை சிக்கல்கள் உண்டாகும் என chatgpt விளக்கம் அளித்திருக்கிறது. அந்த நபர் chatgpt கூறிய மரபணு சோதனை செய்ய மருத்துவரிடம் கேட்டார். சோதனை முடிவுகள் chatgpt சொன்னதை உறுதிப்படுத்தி இருக்கு. இதனை தொடர்ந்து மருத்துவர் அவருக்கு B12, folic acid வகை சப்ளிமெண்ட்டுகள் மற்றும் குறிப்பிட்ட டயட் திட்டம் வகுத்து கொடுத்திருக்கிறார். சில மாதங்கள் அவருடைய பல வருட வலிகள், சோர்வுகள் மற்றும் நரம்பு பிரச்சனைகள் கணிசமாக குறைந்துவிட்டன என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த நபர் இந்த அனுபவத்தை தன்னுடைய ரெடிட் எனப்படும் இணையதளத்தில் பகிர்ந்திருக்கிறார். 10 ஆண்டு ஆகியும் கண்டுபிடிக்காத டாக்டர் chatgpt ஒரு நிமிஷத்துல கண்டுபிடிச்சிருச்சு அப்படிங்கிற தலைப்புல இந்த பதிவை பகிர்ந்திருக்கிறார். பலருமே அதனை படித்து அவர்களும் ChatGPTயை சுயமாக மருத்துவ ஆலோசனையில பயன்படுத்தி அனுபவங்களை பகிர்ந்திருக்கிறார்கள். இது குறித்து மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மருத்துவ தகவலை ஆராய்ந்து முன்கணிப்பு வழங்க முடியும், நோயின் சாத்தியமான காரணங்களை பரிந்துரை செய்யலாம், ஆனால் சுயமாக தீர்வு அல்லது சிகிச்சை அளிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.